வணக்கம். முன்னோர்கள் மட்டுமில்லை, சித்தர்கள் பெருமக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த முத்திரையை உருவாக்கி பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்ந்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். சரி, உடல் உள்ள உள்ளுறுப்புகள் அனைத்து உள்ள கழிவுகளையும் வெளியேற்றி நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு முத்திரைன்னு சொல்லக்கூடிய ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரைக்கு பேர் பூஷன் முத்திரை. இது மண்ணீரலுடைய கழிவுகளையே வெளியேற்றி நமக்கு சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. சரிங்களா? அந்த பூஷன் முத்திரைங்கிறது அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அந்த பூஷன் முத்திரையை பிடிக்கிறதுக்கு இரண்டு கைகளிலும் வேறு வேறு முத்திரைகள். இது வந்து வியான முத்திரை, இந்த கையில் இந்த கையில் வியான முத்திரை, இந்த கையில் வந்து அபான முத்திரை. அதாவது வலது கையில் வியான முத்திரை, இடது கையில் அபான முத்திரை. இது மாதிரி நீங்கள் வந்து முத்திரை வந்து பிடிக்கணும். சரிங்களா? இது வியானன். வியானனுக்கு வந்து கட்டை விரல், ஆள்காட்டி நடுவிரல், அதுக்கப்புறம் மோதிர விரல், சுண்டு விரல் நீங்கி நீ நீட்டிருக்கணும். அபான முத்திரையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல், சுண்டு விரல் நீட்டிருக்கணும். சரிங்களா? இந்த முத்திரையை வந்து மடி மேலே இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து உட்காந்துக்க வேண்டியதான். இல்லைன்னா படுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பெட் ரிட்டன் பேஷண்ட்டாக இருந்தால் கூட இந்த முத்திரையை நீங்கள் பிடிக்க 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 உங்கள் உள்ளுறுப்புகளுடைய அசதி, அதாவது ஓய் ஓய்வில்லா தன்மை இருக்கும். ஒரு உறுப்பு பாதிப்பானவுடனே ஒரு மாதிரி கஷ்டப்படும். நம்ம எப்படி வெளியே கஷ்டப்படுவோம் அந்த மாதிரி கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டத்தையே இது வந்து சரி பண்ணும். நமக்கு தெரியாது. இப்போ சளி பிடிச்சதுனால காரி துப்பி முடிச்சோடனே கம்முன்னு வந்துடுவோம். ஆனால் அந்த சளி பிடிச்சதுனால நுரையீரல் ஒரு கஷ்டப்படுமாமா, கிட்னியில் ஒரு ஸ்டோன் வந்ததுன்னா அது கிட்னி ஒரு கஷ்டப்படுமாமா, நமக்கு வெளியே தெரியும் வலியை தாண்டி அது ஒரு கஷ்டப்படுமாமா. அப்போது அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த பூஷன் முத்திரைக்கு இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான முத்திரை. இந்த பூஷன் முத்திரையை வந்து ஹெர்னியா பிரச்சனை இருக்கிறவங்க, சரிங்களா, அப்படி ரொம்ப ரொம்ப சிக்கலான பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அத்தனை பேருமே பிடிச்சி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் உணர்வீங்க. ஹெர்னியா பிரச்சனைகளை இந்த பூஷன் முத்திரையை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குடலில் வந்து மாற்றம் வருவதை உங்களால் உணர முடியும். அந்த இடத்துல அப்படியே ஒரு குறு குறு குருன்னு அப்படியே ஓடக்கூடிய தன்மைகள்லாம் ஏற்பட தொடங்கும். சில நேரத்தில் சுருங்கவே ஆரம்பிக்கும். அப்படி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து செய்யும். அப்படி உபயோகப்படக்கூடிய முத்திரை இது. இதுக்கு நீங்கள் சயின்டிஃபிக்காக ரிசல்ட் இருக்குதா, நீ எப்படி இதை சொல்லலாம், எப்படி வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து நீ வந்து கஷ்டப்படுத்தலாம், நான் எந்த பேஷண்ட்டையும் எந்த மருத்துவமும் பார்க்க வேணாம்னு சொல்ல, மருத்துவம் பார்ப்பதோடு சேர்த்து இந்த முத்திரைகளையும் பிடித்தீர்கள் என்றால் பலவிதமான அதிசயங்களையும் நீங்கள் வந்து உணர முடியுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்காக வந்து ரொம்ப மோசமான சூழல் இருக்கவங்க நீங்கள்லாம் ஹாஸ்பிட்டலாம் போகாமல் உட்காந்து முத்திரை மட்டுமே பிடி, வேறு எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ண மாட்டேன், யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். வேறு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். சின்ன பசங்க பண்ணாதன்னு சொல்ல மாட்டேன், பெரியவங்களை பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா யாரெல்லாம் என்ன வைத்தியம் பார்க்கணுமோ பாருங்கள். அதோடு சேர்த்து இந்த முத்திரைகளையும் நீங்கள் பிடித்து கொண்டு வந்தால் உங்கள் வாழ்வில் அதிசயத்தை நீங்கள் காணலாம். முத்திரை வைத்தியத்தின் மூலமாக நம்ம நோயை வந்து தீர்க்க முடியும். சரிங்களா? ஆனால் அதற்கு உங்களுடைய மனமும் உடல்நிலையும் ஒத்துழைப்பு கொடுத்து இருக்கணும். அப்போ மனதிற்கும் உடல்நிலைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் வந்து செயல்படும் போது கண்டிப்பாக வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ பூஷன் முத்திரைங்கிறது அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு வெற்றி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகளிலிருந்து எல்லா கழிவுகளையும் உள்ளிருந்தே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி சரி செய்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியிலிருந்து மண்ணீரல் பிரச்சனையிலிருந்து என்னென்ன வியாதி இருக்குதோ அத்தனை வியாதிகளுக்கும் உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளுக்கும் ஒரு அருமருந்தாக உபயோகப்படும் உதவி செய்யக்கூடிய ஒரு முத்திரை.
அதனால் நீங்கள் பிடிச்சிக்கலாம். நீங்கள் எல்லா முத்திரையும் நான் என்ன பண்ணியிருப்பேன், தொற்று லேசம் தொற்று பண்ண வழியாக அமுத்த மாட்டேன். இப்படி அமுத்துனீங்கன்னா இப்படி வந்து இப்படி வந்தால் வேலை செய்யாது. யாராவது இப்படி கையை வச்சுட்டு உட்காந்திங்கன்னா கை விரல்கள் வலிக்க தான் செய்யும், வேலை செய்யாது. நீங்கள் இப்படி தொட்டு இருக்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா சில நேரத்தில் வலிக்கும் கைகள், சில தொடவே முடியாது, முத்திரையே வராது. இப்போ நான் அடிக்கடி முத்திரையெல்லாம் செஞ்சு செஞ்சு இருக்கிறதுனால எனக்கு ஈஸியாக எல்லா முத்திரையுமே வந்துடும் எளிமையாக. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி எளிமையாக வந்து முத்திரை வருவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். அந்த ஏரியாவில் ஏதாவது பாதிப்பு இருந்தால் கூட முத்திரையை பிடிக்க முடியாது. நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இது பண்ணும்போது என்ன ஆயிரும், முத்திரை இது பண்ண முடியும். இப்படி கை வைக்க முடியாது, நீங்கள் என்ன பண்ணணும், இழுத்து இப்படிலாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், வச்சு நீங்கள் வச்சுக்கணும். அப்படி செய்ய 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 நன்மை வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த பூஷன் முத்திரை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மேலும் பல நன்மைகளை இறைவன் தர நாம் அதை பெற்று வாழ்வோமாக. குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம்.